ஒரு மிக ரம்மியமான அமைதியான நெய்பர்ஹுட் இவ்வளோ நாள் இருந்துச்சு ஒர்க்கெல்லாம் எனக்கு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு நெய்பர்ஹுட்டுக்கு வந்து அந்த கடவுளுக்கு தான் thanks சொல்லணும், இது எனக்கு அமைச்சு கொடுத்ததுக்கு. அதனால் நான் ஆரம்பித்த ஒரு ஸ்மால் இந்த யூடியூப் வெஞ்சர். ஸோ அந்த டெடிகேஷன் கடவுளுக்காக அவருக்கு நன்றி சொல்லி, இங்கே இருந்த குயில்கள், நாய்கள், பறவைகள், மைனாக்கள், சின்ன ஸ்குவிரில், அணிலிருந்து மிக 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 ரம்யமான அழகான மரங்கள், அது எல்லாத்துக்குமே இப்படிப்பட்ட ஒரு அழகான பேக்ரவுண்ட் அமைஞ்சதுக்கு நன்றி சொல்லி இந்த பாட்டை நான் டெடிகேட் பண்ணுறேன் நேச்சருக்கு, நேச்சரின் தலைவரான எஜமானார் எஜமானனான கடவுளுக்கு. ஆலயமணியின் ஓசை நான் கேட்டேன், ஆலயமணியின் ஓசை நான் கேட்டேன், அருள்மொழி கூறும் பறவைகள் ஒலி கேட்டேன். உன் இறைவன் அவனே அவனே என பாடும் ஒலி கேட்டேன். உன் தலைவன் அவனே அவனே எனும் தாயின் மொழி கேட்டேன். ஆலயமணியின் ஓசை நான் கேட்டேன், அருள்மொழி கூறும் பறவைகள் ஒலி கேட்டேன். இளகும் மாலை பொழுதினிலே என் இறைவன் வந்தான் தேரினிலே. இளகும் மாலை பொழுதினிலே என் இறைவன் வந்தான் தேரினிலே. ஏழையின் இல்லம் இதுவென்றான், இருவிழியாலே மாலையிட்டான், இருவிழியாலே மாலையிட்டான். உன் இறைவன் அவனே அவனே என பாடும் ஒலி கேட்டேன். உன் தலைவன் அவனே அவனே எனும் தாயின் மொழி கேட்டேன். ஆலயமணியின் ஓசை நான் கேட்டேன். காதல் கோயில் நடுவினிலே கருணை தேவன் மடியினிலே, காதல் கோவில் நடுவினிலே கருணை தேவன் மடியினிலே, யாரும் அறியா பொழுதினிலே அடைக்கலமானேன் முடிவினிலே அடைக்கலமானேன் முடிவினிலே உன் இறைவன் அவனே அவனே என பாடும் ஒலி கேட்டேன். உன் தலைவன் அவனே அவனே எனும் தாயின் மொழி கேட்டேன். ஆலய மணியின் ஓசை நான் கேட்டேன். அருள்மொழி கூறும் பறவைகள் ஒலி கேட்டேன். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் மற்றும் சரோஜா தேவி நடித்த பாலும் பழமும் படத்திலிருந்து இந்த அருமையான பாடல் உங்களுக்காக. சிவாஜி கணேசன் சார் பாடல்கள்லாம் வந்து கேட்கணுமா வந்து அப்படியே நெஞ்சில் நிற்பவை, நெகிழ் நெகிழ்விப்பவை. ஸோ இந்த பாட்டை பற்றி ரொம்ப பர்சனலாக சொல்லணுன்னா, இவ்வளோ ஒரு அழகான இடங்கள், நேச்சர் அதை அமைச்சு கொடுத்த இறைவனுக்கு நன்றி அப்படின்னு நான் பர்சனலாக சொல்கிறேன். ஸோ அந்த பறவைகள் ஒலி கேட்டேன், தாயின் உன் உன் தலைவன் அவனே அவனே எனும் தாயின் மொழி கேட்டேன். இது எல்லாமே கூட நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன் இந்த பர்டிகுலர் நெய்பர்ஹுட் அண்ட் பார்க்கில். அந்த காலையில் அப்படியே கிளிகள் அத்தனையும் கத்தும், அத்தனை பேர்ட்ஸும் வந்து கத்தும். அப்புறம் நைட்லேருந்து வந்து இவ்வளோ அழகாக கொஞ்ச நேரம் முன்னாடி நாய்கள் போட்டையில் நாய், பூனை, ஸ்குவிரல்ஸ் அண்ட் எவ்வளோ எவ்வளோ இந்த நிறையா என்னோடய பழைய வீடியோஸ் பார்த்திங்கன்னா நேச்சர் நேச்சர் வந்து நம்ம ஏன் ப்ரிசர்வ் பண்ணணும் அண்டு ஒரு ஒரு புயல்லையும் வந்து எவ்வளோ மரங்கள் ஆக்சுவலாக வந்து அது விழுகுது. அதுக்கப்புறம் இந்த ரம்யமான நேச்சர் அட்மாஸ்ஃபியரில் இருக்கிற பேர்ட்ஸ் அண்ட் அனிமல்ஸோட பாப்புலேஷனே கூட கம்மியாகுது. ஸ்டில் வந்து அந்த அன்கண்டிஷ்னல் லவ் அப்படின்னு இறைவனுடைய லவ் வந்து அன்கண்டிஷ்னல். அதுக்கப்புறம் வந்து சம்டைம்ஸ் வந்து அந்த ஒரு ஒரு மரமும் இலையும் செடியும் கொடியும் அந்த அனிமல்ஸ், குட்டி அனிமல்ஸ்லேருந்து பெரிய அனிமல்ஸ் வரைக்கும் அவங்க கொடுக்குற அன்பு, அந்த சுவர்கோழி அக்ரி பண்ணுது பாருங்கள். ஸோ அந்த அன்புங்கிறது வந்து அதுக்கு ஈடு இணை இல்லை என்று சொல்லி நன்றி கூறுகிறேன் இறைவனுக்கும் எல்லாருக்கும், நம்ம சேனல் ஃப்ரெண்ட்ஸ்க்கும். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வெவ்வேறு நெய்பர்ஹுட்ஸ் கவர் பண்ணுவோம் இயன்ற பொழுதில் வந்து வீடியோஸ் எடுத்து. நன்றி.